மகர ராசிக்கார நேயர்களே, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன். இவங்க இன்றைக்கு இப்ப எடுத்துக்கிட்டா கூட இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல மூழ்கி போய் கண்ணீருடனும் கஷ்டத்துடனும் தாங்க வாழ்றாங்க. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இன்னை நாள் வரைக்குமே இவங்க காதலிச்ச வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருக்கும். அந்த கட்ட கட்டத்திலேயே உங்களுடைய காதல் பிரிஞ்சு முடிவடைஞ்சிருக்கும், பிரிஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஆனாலும் கூட இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய வாழ்க்கையில யாரை விரும்பினாங்களோ அவங்கள இன்னும் விரும்பிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களால ஒருத்தங்களை மனசுல நினைச்சிட்டு இன்னொருத்தவங்க கூட வாழ முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியாதுங்க. இவங்களுடைய மனசுல யார் இருக்காங்களோ அவங்களுக்காக எத்தனை வருஷம்னாலும் காத்திருப்போம்டா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள அவங்கள நினைச்சுக்கிட்டு அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்கங்க. இங்க இவங்களுடைய வாழ்க்கையில சில நபர்கள் வருவாங்க. இந்த மகர ராசி பக்கத்துல வந்து, ஏ இப்படிலாம் பண்ணாத, இதெல்லாம் பண்ணா தப்பு, ஒழுங்கா சொல்றது கேளு, உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, நீ அவங்களே நினைச்சுக்கிட்டு இருந்தா என்னதான் செய்ய போற அப்படின்ற மாதிரி சில நபர்கள் அறிவுரை கூறுவாங்க. ஒரு சில நபர்கள் இங்க வர்றா, ஒரு பொண்ணுக்காகவும் ஒரு பையனுக்காகவும் இப்படி கிடக்காம சீ கர்மம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலவங்க சொல்லதான் செய்வாங்க. ஆனாலும் மகர ராசிக்காரர்கள் யார் சொல்வதையும் கேட்க மாட்டாங்கங்க. தனக்கு என்ன தோணுது, தான் என்ன செய்யணும்னு நினைக்காங்களோ அதை மட்டுமே தான் செய்வாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். உண்மையை சொல்ல போனா இன்னைக்கு வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில காதல் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா வேற எந்த ஒரு பெண்ணையோ இல்ல ஆணையோ ஏழு எடுத்து கூட பார்க்க மனசு வராது. முக்கியமா சில நபர்கள் இவங்களுடைய வாழ்க்கையில வந்து இப்படிப்பட்ட ஒரு பையனை போய் ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை விரும்புறேன் அப்படின்னு ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ இவங்க கிட்ட வந்து காதலை சொன்னா கூட அதை ஏத்துக்க மனசே வராதுங்க. ஏன்னா இவங்களுடைய மனசுல அவங்க அப்படியே முழுசா தங்கிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நான் வந்து தங்குறேன் அப்படின்னு சொல்லி யார் வந்து கேட்டாலும் அதை ஏத்துக்க முடியாதுதாங்க சொல்லுவாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசினுடைய காதல் ரொம்ப உண்மையானதாங்க சொல்லணும். முக்கியமா சொல்ல போனா தன்னோட உயிரை கொடுத்தாவது தனக்கு பிடிச்ச அந்த பெண்ணையோ ஆணையோ காப்பாற்றுவதற்கு என்ன வேணாலும் செய்வாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் தாங்க இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள், பெண்களும் சரி ஆண்களும் சரி ஏமாத்திட்டு போறாங்க. இன்றைய நாள் வரைக்குமே அவங்களுடைய மனசுல காதல் இருக்கு. ஆனா அந்த காதலை யார்கிட்ட கொடுக்கணும்னு தெரியாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். காதல் மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனை கேட்டீங்கன்னா இதோட ஒரு பிரச்சனை உடல் சார்ந்த விஷயங்கள் தாங்க. ஒவ்வொரு நாளுமே நோயினுடைய தாக்கத்தால, நோயினுடைய பாதிப்புனால இவர்களுடைய வாழ்க்கையில துடிச்சுடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, நோயினுடைய பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு. இப்படிப்பட்ட நோயினுடைய பிரச்சனைகள்னால இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடந்ததே கிடையாதுங்க. நோயினுடைய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சு இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வங்கள் என்பது ஒண்ணு விடாம மொத்தமா காலியாகிறது தாங்க மிச்சம். மற்றும் இவங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிலைமைகள் தான் நீடிச்சுக்கிட்டும் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாளாவது தன்னுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் எல்லாம் இல்லாம இருப்பேன், செல்வ பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லாம போச்சுங்க இவங்களுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்குமே இவங்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வ பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிக்கத்தான் செய்யுது. இவங்களுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகள் தீர்ந்தபடியாகவும் இல்லை, இந்த நோயினுடைய பிரச்சனைகளும் தீர்ந்தபடியாகவும் இல்லை. இப்படி வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் ஒரு வாழ்க்கையாக அமைச்சிருக்குன்னா அது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தான். முக்கியமா சொல்ல போனா மகர ராசினுடைய வாழ்க்கையில அம்மாட்ட இருந்தோ அப்பாட்ட இருந்தோ இல்ல அக்காட்ட இருந்தோ இல்ல தம்பிட்ட இருந்தோ இல்ல தங்கச்சிட்டு இருந்தோ யார்கிட்ட இருந்துமே ஒரு அன்பு கிடைக்கலங்க. எல்லாருமே இவங்களை தனிமையில தள்ளாட விட்டாங்க. நோய் வரும்போது, சின்ன வயசுல நோய் வரும்போது கூட இவங்களை பாத்துக்கிறதுக்கு ஒரு உறவுன்றது கிடைக்கல. இப்படி வாழ்க்கையில எந்த ஒரு உறவுகளும் இல்லாம நிலையான ஒரு வாழ்க்கை கிடைக்காம சந்தோஷம் இல்லாம எல்லாத்தையுமே துன்பத்தோடு வாழ்க்கையாக வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகுது மகர ராசினுடைய வாழ்க்கையில. மகர ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ, எந்த ஒரு வாழ்க்கைக்காக இத்தனை நாட்கள் இத்தனை வருஷங்கள் காத்திருந்தாங்களோ, எந்த ஒரு வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக இவங்க கடவுள்கிட்ட வேணாங்களோ, அது அனைத்துமே முழுவதுமாக நிறைவேற போகுது. சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கார அன்பர்களே, நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளிலும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக இருக்கும். அதுல முதல் அடியாக நீங்க இது நாள் வரைக்குமே வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வேலைக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு தினமும் நீங்க வேலைக்கு போராடக்கூடிய ஒவ்வொரு தினத்திலையும் உங்களுக்கு பின்னாடி இருந்து யாராவது உங்களை தடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க வேலைக்கு எங்க போகணும்னு ஆசைப்படுறீங்களோ, எந்த இடத்துல உங்களுக்கான வேலைகளை நீங்க உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கான வேலைகளை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். முக்கியமா சொல்லப்போனா இதற்கு முன்பு நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சில நபர்கள் உங்ககிட்ட வேணுக்குனே வம்பிழுப்பது, சண்டை போடுவது, உங்களை அவமானப்படுத்துறது, நீங்க தப்பானவங்க, நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்ற மாதிரி செய்யாத ஒரு விஷயத்த செய்வது, உங்க மேல பழைய தூக்கி போடுவதுன்னு பல விஷயங்களை நீங்க கொடுமைகளை சந்திச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள், அதுவும் குறுகிய காலங்களோட முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும். முக்கியமா உங்க மேல தப்பான மதிப்புகளையும் தப்பான எண்ணங்களையும் வச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும் நீங்க யார், எப்படிப்பட்டவங்க, உங்களை எப்படி எப்படிலாம் யார் யாரெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட மன்னிப்பும் கேட்காங்க, உங்களுக்காக எல்லாத்துக்குமான உறவுகளாகவும் இருக்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்குமே அன்பே கிடைக்காம அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருந்த நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா சொல்ல போனா இவங்களுடைய மனசுல இப்போ வரைக்கும் ஓடி இருக்கக்கூடிய விஷயம், எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு பொண்ணையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவங்க கூட காதல் வாழ்க்கையில நான் முழுவதுமா மூழ்கி போயிட்டு இருந்தா சொல்லணும். உண்மையை சொல்ல போனா என் மேல அவங்க அன்பு காமிச்ச மாதிரியும் அவங்க நேசம் வச்ச மாதிரியும் பாசம் காமிச்ச மாதிரி வேற யாருமே காமிக்கலையே. அப்படி இருக்கும்போது அவங்க இருந்த இடத்துல எப்படி வேற ஒருத்தங்களை நான் வச்சுக்க முடியும் அப்படின்னு இவங்களுடைய மனசு எப்பவுமே எங்கிக்கிட்டு இருக்கும் அவங்களுக்காக. ஆனா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில இனி அன்பு, பாசம்னு, நேசம்னு அனைத்தும் உங்களுக்கானதாக கிடைக்கும். முக்கியமா சொல்ல போனா யார் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க இது நாள் வரைக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, யார் உங்ககிட்ட உங்க கூட இல்லாம போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் நீங்க அழுது கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அப்படிப்பட்ட நபர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். இதற்கு முன்பு வரைக்குமே நீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்குமே போராடிக்கிட்டு இருந்தீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது அதுல முன்னேற்றுவதற்காக போராடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா அது இல்லாம இனி போராட்டங்கள் எல்லாமே முழுவதுமாக முடிவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன அடியும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசிக்காருடைய பெரிய பிரச்சனை தெரியுமாங்க, இவங்க யார் மேலேயாவது அன்பு வச்சுட்டா அவங்கள முழுசா நம்பிடுவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிட்டு அதை அப்படியே செய்யக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. இந்த நாள் வரைக்குமே இந்த மகர ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய செஞ்சு நிறைய நபர்களிடம் தப்பானவங்கன்ற பேர்வையும் எடுத்துக்கிட்டு மற்றவங்க முன்பு தப்பானவங்களாகவும் மற்றவங்களுடைய பார்வையில ஒரு கேவலமான மனிதனாகவும் உலா வந்து கொண்டிருந்த நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இவங்க யாருக்காக செஞ்சாங்களோ அவங்க இப்ப இல்லாம போயிட்டாங்க. இவங்க யாருக்காக இப்படிப்பட்ட அவமானப்பட்டாங்களோ அவங்க இவங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா இவங்க ஒரு விஷயத்தை செய்ய வச்சாங்க பாத்தீங்களா, அதுவே தப்பானதுதான். அதை கூட தெரியாம தான் மகர ராசிக்காரர்கள் பல விஷயங்களை பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமா யார் முன்னாடிலாம் நீங்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டீங்களோ அவர்கள் முன்னாடியே உங்களுடைய சுய மரியாதையை நீங்க பெற்றுக்க முடியும். இதற்கு முன்பு யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தாங்களோ அவர்கள் எல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உங்ககிட்ட உதவின்னு கேட்டு கை கட்டி நிற்பாங்க. முக்கியமா சொல்ல போனா நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவர்கள் உங்களுக்கான நபராக இருப்பாங்க. உங்ககிட்ட கெஞ்சக்கூடிய நிலைமைக்கும் வந்து நிற்பாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை மகர ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். தொழில் தொடங்கக்கூடிய கால நேரங்களாக இருக்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கு. இதற்கு முன்பு நீங்க தொழில் தொடங்கியிருக்கலாம், ஆனா அதுல பெருசா லாபமே ஈட்டிருக்க மாட்டீங்க. தொழில் தொடங்கி ஏண்டா தொழில் தொடங்கணுன்ற மாதிரி மனசுக்குள்ள வருத்தம் தான் உங்களுக்கு இருந்திருக்கும். தொழில் ஏண்டா இப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சோன்ற மாதிரி கவலைகள் தான் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க தொழில் சார்ந்த விஷயங்களும் தொழில் முன்னேற்றத்துக்காகவும் போராடக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கான முன்னேற்றங்களை நீங்க வாழ்க்கையில பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, தொழில நீங்க இதற்கு முன்பு பெருசா நஷ்டத்தை பார்த்தீங்க. ஆனா இனி தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துல நஷ்டம் என்பது இல்லாமல் முழுக்க முழுக்க லாபத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. நீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முயற்சி எடுக்கும் போது எல்லாமே சில நபர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்கன்ற நம்பிக்கையில நீங்க முயற்சி எடுத்தீங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா நீங்க யாரை நம்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்களை முன்னேறுவது சென்றீங்களோ கடைசியில அவர்கள் உங்களுடைய முதுகுல குத்துறக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க. முக்கியமா அவங்க உங்களுடைய முதுகுலே குத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுமா மாறுமான்னு எதிர்பார்த்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில யாரால நீங்க ஏமாற்றப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டீங்களோ அவர்களாலேயே உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளும் அமைய போகுது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த மகர ராசிக்காரர்கள் யார்கிட்டயாவது உதவின்னு போய் கேட்க மாட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா இன்னைக்கு முன்னாடி எல்லாம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய வாழ்க்கையில தான் ஒரு விஷயத்த பண்ண நினைக்கிறேன்னா தான் பண்றேன், ஏன் மத்தவங்ககிட்ட போய் உதவிகளை கேட்கணும், மத்தவங்க ஏன் எனக்காக இறங்கி வந்து செய்யணும், தேவையில்லை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சரிங்க மகர ராசிக்காரர்கள் தானா செய்யணும்னு நினைப்பாங்க. அதே போலதாங்க இனி வரக்கூடிய காலங்களிலும் உங்களுடைய குணம் அப்படின்றது மாறவே மாறாது. நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி நீங்க செஞ்சு முடிப்பீங்க, செய்யணும்னு நினைக்கிறத செஞ்சு காட்டக்கூடிய நபராக இருப்பீங்க. முக்கியமா சொல்ல போனா இதற்கு முன்பு ஒரு சில நபர்கள்லாம் இருப்பாங்க. எப்படி சொல்றேன், மகர ராசிக்காரர்களை வேலையை வருது, மகர ராசிக்காரர்களை வச்சு எல்லாத்தையும் செய்ய வைக்கிறதுனே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா மகர ராசிக்காரர்கள் அப்படி கிடையவே கிடையாதுங்க. இவர்கள் எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலும் சரி என்னால முடியும், நான் செய்யறேன், நான் செஞ்சு காமிப்பேன் அப்படின்ற மாதிரி எவ்வளவு மணி நேரம் எடுத்துக்கிட்டாலும் சரி அப்படிப்பட்ட வேலைக்கு செஞ்சு முடிப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் மூலியமா வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வர ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய குணத்தின் மூலியமாக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும். இதற்கு முன்பு நீங்க பிள்ளைகளுக்கு நேரத்தை கொடுத்திருக்க ரொம்ப குறைவான நேரத்தை கொடுத்திருப்பீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பிள்ளைகளுக்கு உங்களை பிடிக்காமலும் இருந்திருக்கும். நீங்க நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு கோவம் கோவமா வரும், உங்க மேல உங்க மேல வெறுப்பு கூட உண்டாயிருக்கும். ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர ராசி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆரம்பிக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க மேல அதிகப்படியான அன்பு, பாசம், காதல்ன்றது உண்டாகும்.
உங்க பிள்ளைகளுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய கோபம் எல்லாமே நீங்கும். உங்களுடைய பிள்ளைகள் உங்க மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரிங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது மேல முழுவதுமான நம்பிக்கைன்றது வரும். நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில சந்திக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையிலலாம் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்துச்சு. காதல் பண்ணி திருமணமானவங்களுக்கும் சரி, இல்ல வீட்டுல பார்த்து திருமணம் பண்ணி வச்சவங்களும் சரி, திருமண வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், முழுவதுமான சந்தோஷம் என்பது ஏற்படாமல் தினம் தினம் ஏதாவது ஒரு சண்டை, தினமும் ஏதாவது ஒரு க பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு இந்த திருமண வாழ்க்கையில. இப்படிப்பட்ட வாழ்க்கைன்றது மாறுமா மாறுமான்னு இவர்கள் எதிர்பார்க்காத நாட்களே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்காக அந்த ஒரு வாழ்க்கைக்காக எதிர்பார்த்தாங்க. ஆனா இவங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஒரு வாழ்க்கை மாறுச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. திருமண வாழ்க்கை ஏன்டா பண்ணோம், கல்யாண வாழ்க்கையில வந்து இப்படி கொடுமையா சிக்கிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி எவ்வளவு நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க, கலங்கி அழுதுருக்காங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான தீர்வுகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க திருமண வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆரம்பிக்கும். முக்கியமா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இதற்கு முன்பு நீங்க பல நாட்கள் தோல்விகளை சந்திச்சீங்க. ஏன் ஏமாந்துட்டோமேன்ற ஒரு விஷயத்தினால நீங்க பல நாட்கள் கண்ணீரோடு தெரிஞ்சீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி மாற ஆரம்பிக்கும். மகர ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கஷ்டமாகவும் பிரச்சனையாகவும் இருந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? இவங்க யார் மேல உண்மையான அன்பு வைக்கிறாங்களோ, யார் மேல பாசம் வைக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஏமாறுவாங்க. ஆனா இனி இப்படிப்பட்ட விஷயங்கள், தப்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாற ஆரம்பிக்கும். நீங்க இனி எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, யாருக்காக எப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவீங்க. முன்னேறுவதற்கான வழிகள் என்பது திறக்கப்படும். நீங்க தோல்விகளை இதற்கு முன்பு சந்திச்சிருந்தாலும் அந்த தோல்விகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் முன்னேற்றங்கள் மட்டுமே இருக்குமே தவிர மற்றபடி வேற எதுவுமே இருக்க போறது கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, மகர ராசிக்காருடைய அன்பை எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்குன்னு உறவு இல்லாம நீங்க தவிச்ச காலங்கள் என்பது இனி இல்லாமல் போகும். உங்களுக்குன்னு கூட அன்பு, பாசம், நேசம்னு எல்லாமே உங்க கூட உறவுகளாக மாற ஆரம்பிக்கும். நீங்க இனி எடுத்து வைக்கக்கூடிய எந்த முடிவுகளாக இருந்தாலும் சரிங்க, பல நபர்கள் ஆச்சரியப்படுவாங்க. ஆனா உங்களுடைய முயற்சிகள் எப்போதும் தோல்வி அடையாது. அப்படி.